அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களின் மூன்றாம் பருவத்திற்கான மதிப்பெண் விவரங்களை வகுப்பு ஆசிரியர் emis போர்ட்டலில் பதிவு செய்வது எப்படி, வகுப்பு ஆசிரியர் பதிவு செய்த மதிப்பெண் விவரங்களை ஸ்கூல் லாகின்ல ரிஜிஸ்டரில் போயிட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல emis அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல வகுப்பு ஆசிரியர் தங்களுக்கான இண்டிவிஜுவல் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் ஓப்பன் ஆயிரும். அங்கே நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் ஒன்று நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அகடமிக் ஸ்கோர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கீழே மார்க் என்ட்ரி 1 to 10 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அகடமிக் இயர் வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸ்க்கு கிளாஸ் டீச்சராக எமிஸில் அசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும். அந்த கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செக்ஷனை கிளிக் பண்ணி செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் டைப்பை கிளிக் பண்ணீங்கன்னா குவார்டர்லி, ஆஃபர்லி, ஆனுவல் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த ஆனுவல் எக்ஸாமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பக்கத்தில் தெரியக்கூடிய அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செவன்த்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். அதாவது நீங்கள் எந்த கிளாஸுக்கு கிளாஸ் டீச்சரோ அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸினுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய EMIS ID, next name, அதுக்கடுத்து language English, mathematics, science, social, total marks, remarks, action அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இன்னும் எந்த ஒரு மாணவர்களுக்கும் மதிப்பெண் விவரங்கள் வந்து பதிவு பண்ணாதனால அந்த இடத்துல 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு நோட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து தேர்வுக்கு வரல அப்படின்னு சொன்னால் ஆப்சண்ட்டாக இருந்தால் ஏ அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ஃபர்ஸ்ட் பேஜில் வந்து ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நெக்ஸ்ட் செகண்டை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ரிமைனிங் இருக்கக்கூடிய 10 ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி தேர்ட் அண்ட் ஃபோர்த் இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம் இருக்கும். ஆக்ஷன் கீழே இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே மார்க் என்டர் பண்ணக்கூடிய பாக்ஸஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ இந்த இடத்துல அந்த மாணவர் வந்து தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாரோ அந்த மதிப்பெண் விவரங்களை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆங்கிலத்தில் இந்த பாக்ஸில் வச்சுக்கிட்டு ஆங்கிலத்தில் அவர் எவ்வளோ எடுத்தாரோ அந்த மதிப்பெண் விவரங்களை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து மேக்ஸு, அடுத்து சயின்ஸு, அதே மாதிரி சோசியல். ஸோ நீங்கள் ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே மதிப்பெண் விவரங்களை பதிவு பண்ண பண்ண டோட்டல் மார்க்ஸ் வந்து டிஃபால்ட்டாகவே ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த மாதிரி டோட்டல் வந்து ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய டிக்கை, க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய டிக்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மதிப்பெண் விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு ரிமார்க்ஸுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எக்ஸாமுக்கு வரல அப்படின்னு சொன்னால் அந்த மாணவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாணவர் வரல, தமிழ் எக்ஸாமுக்கு வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏ அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் ஆங்கிலத்துக்கு வந்திருந்தாருன்னா அவருக்கான மதிப்பெண். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் அவருடைய மதிப்பெண் விவரங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் என்டர் பண்ண என்டர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டல் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த ரிமார்க்ஸுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சண்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுடைய மதிப்பெண் விவரங்களையும் பதிவு பண்ணிக்கோங்க. மதிப்பெண் விவரங்கள் பதிவு பண்ணதுக்கு அப்புறமா அதில் தவறுகள் இருந்தால் நீங்கள் திருத்தம் செய்து கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு வந்திருக்காரு, நம்ம தவறுதலாக ஏ அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டோம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 64 மார்க் எடுத்திருக்காரு, அவருக்கு நம்ம 54 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டாலும் நம்ம வந்து திருத்தம் செய்து கொள்ளலாம். அதுக்கு திரும்ப மறுபடியும் ஆக்ஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஸோ அந்த ஏ அப்படின்றத டெலீட் பண்ணிட்டு ஸோ அந்த இடத்துல அவர் வந்திருந்தாருன்னா அந்த மதிப்பெண் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ 64க்கு பதில் 54 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டீங்கன்னா 64 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு இப்போ சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர் மாணவர்களுடைய மதிப்பெண் விவரங்களை பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விவரங்களை வந்து நீங்கள் எக்ஸலாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மதிப்பெண் விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸல் ரிப்போர்ட்டாக டவுன்லோட் ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் கூட வச்சுக்கலாம். ஸோ இங்கே டவுன்லோட் பண்ண ரிப்போர்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும். நம்ம வேணும்னாலும் இங்கே நம்ம இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வகுப்பு ஆசிரியர் தங்களுக்கான லாகின் பேஜை வந்து லாக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்கூல் ஐடியில் எப்படி இதற்கான ரிஜிஸ்டர் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். அதாவது மாணவர்களுடைய மதிப்பெண் விவரங்களை பதிவு பண்ணிடுறோம். அந்த மதிப்பெண் விவரங்களுக்கான ரிஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ரிஜிஸ்டர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இங்கே யூசர் நேம் அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க.
லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்கே ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரெஜிஸ்டர், அதில் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 6 to 9 mark register இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அகாடமிக் இயர் கேட்கும். ஸோ அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி 2023-24 செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸை கிளிக் பண்ணி ஸோ உங்களுடைய கிளாஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டைப்புக்கு கீழே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஃப் இயர்லியா, குவார்டர்லியா, ஆனுவலான்னு சொல்லி கேட்டிருக்கும். ஸோ ஆனுவல் எக்ஸாம் அப்படின்றனால நம்ம ஆனுவலை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருவோம். கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டே மாணவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா விவரங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வந்து இந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ நம்ம எல்லா மாணவர்களுக்குமே மதிப்பெண் விவரங்கள் பதிவு பண்ணிட்டோம்னு சொன்னால் நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய PDF click பண்ணி நம்ம வந்து மார்க் ரிஜிஸ்டர் வந்து PDF கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது எக்ஸலாக கூட நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் க்ரீன் கலரில் இருக்கு பாருங்க, அங்கே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மார்க் ரிஜிஸ்டர் வந்து எக்ஸல் ஃபைலாக வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நான் இப்போ PDF கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அந்த PDF நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ரிஜிஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க் ரிஜிஸ்டர் வந்து PDF ஃபைலாக நமக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ இதை நீங்கள் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக திரும்ப அந்த பேஜ் வந்துட்டு ஸ்கூல் லாகினை வந்து லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.